பாத்தீங்கன்னா இவர் வந்து பேர் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
இருந்தாலும் சொல்லிடுங்க.
உலக புகழ் பெற்ற ஒரு நகைச்சுவை நடிகர் கிங்காங். இவர் வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார்ல இருந்து, கமல் சார்ல இருந்து, அதே மாதிரி நகைச்சுவை தென்றல் பார்த்தீங்கன்னா கவுண்டமணி செந்தில், வைகை புயல் வடிவேலு, ஜனகராஜ், விவேக், இவங்க எல்லாரும் கூடயும் ஒர்க் பண்ணிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 300 திரைப்படங்கள் மேல நடிச்சிருக்காரு. பட் மக்கள் வந்து ரொம்ப இவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சமீபத்துல இவரை பத்தி இவங்க தொலைக்காட்சியில, யூடியூப்ல, நியூஸ்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க. இவருடைய மகள் கல்யாணம் வந்து பிரம்மாண்டமா சிஎம்ஏ வந்துட்டு போனாரு. அப்படி ஒரு மிகப்பெரிய உலகமே இவரை வந்து மதிச்சு இவர் மேல ஒரு பாசம் உள்ள ஒரு அருமையான மக்களை சம்பாரிச்சு வச்சிருக்கக்கூடிய ஒரு நடிகர் தான் கிங்காங். என்னுடைய நெருங்கிய நண்பர். கிட்டத்தட்ட நாங்க வந்து ரொம்ப நீண்ட கால நண்பர், ஒரு 30 வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப்புங்க.
கண்டிப்பா.
இன்னைக்கு வந்து இவர் ஏன் இங்க வந்திருக்காரு, நாங்க வந்திருக்கோம் அப்படின்னா, என்னுடைய நண்பர் வந்து பாத்தீங்கன்னா மிஸ்டர் மாதேஷ். இவர் வந்து பெங்களூர்ல ஒரு தொழிலகம் வச்சு நடத்திட்டு வர்றாருங்க. பட் இவருடைய சொந்த ஊர் இந்த கம்மாளப்பட்டி. இந்த ஊர் அதாவது பாலக்கோடு பக்கத்துல பாப்பாரப்பட்டி சேர்ந்த ஒரு கிராமம் கம்மாளப்பட்டி. இந்த ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 15 வருஷமாவே ஒரு கம்மாளப்பட்டியில இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் அதுக்கு மேல்நிலை பள்ளி இருக்கு. அந்த பள்ளிக்கூடத்துல ஏழை பிள்ளைங்க யார் நல்லா படிக்கிறாங்களோ அந்த குழந்தைகளை யாருக்கு தெரியாம உதவி செஞ்சுட்டு இருக்கிறார். நான் தான் வருவேன் வருஷம் வருஷம். அதாவது நல்ல மதிப்பு எடுக்கிற பிள்ளைகளுக்கு இப்ப ஒரு ஊக்கத்தொகை அந்த பல்லாயிரம் அமௌண்ட்டை கொடுத்து அதில் வந்து உற்சாகப்படுத்துவாரு. ஆனா இந்த முறை வந்து ஒரு வித்தியாசமான நாங்க பண்ண போற அந்த கிராமத்துல இருந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து நீட் தேர்வுல பாஸ் பண்ணிருக்காங்க குழந்தை சத்யா, ஏ சத்யா. அந்த குழந்தையுடைய அப்பா அம்மா வந்து பாத்தீங்கன்னா அந்த சிட்டார சொல்லுவாங்க இல்லையா, கட்டட வேலைக்கு போறவங்க. அந்த குழந்தைக்கு எந்த ஒரு பின்புலம் இல்லாம அந்த குழந்தை வந்து ஒரு நீட் தேர்வுல பாஸ் ஆகி இன்னைக்கு வந்து டாக்டரா ஃபர்ஸ்ட் இயர் இன்னைக்கு ஜாயின் பண்ணிருக்காங்க. அந்த குழந்தைக்கு ஒரு பாராட்டு விழா நடத்த போறோம். அந்த பாராட்டு விழால மாதேஷ் வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தைய வந்து ஊர் மக்கள் முன்னிலையில மகிழ்வித்து இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்காரு. நாங்க வந்து அந்த ஊர் மக்களை மகிழ்வித்து, நீங்க நடிகர் கிங்காங்கெல்லாம் பத்தி சொல்ல தேவையில்லை, மேடையில் நின்னாலே அவர் கலக்கி எடுப்பார். அவரும் பல்சுவை கலைஞர் தான் அவரு. நீங்க பார்க்க போறீங்க. பட் அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி நடக்க போகுதுங்க. இது வந்து இதுக்கு முக்கிய காரணம் வந்து மாதேஷ். அதே சமயத்துல நண்பர் மாது, இவர் ஒரு நீண்ட காலத்து நண்பர். மாதேஷ் கூட இணைஞ்சிருக்காரு. இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு மாதேஷ் மேல. ஒரு ஊர்ல ஒரு விதை இவர் போடுறாரு, அடுத்து இன்னொருத்தர் வர்றாரு. இது மாதிரி பல பேர் இப்படி ஒரு கிராமத்துல வந்து சமுதாயத்துக்காக அந்த மாதிரி கல்விக்காக நாளைய சமுதாயம் உருவாக்கக்கூடிய பாத்தீங்கன்னா பள்ளிக்கூடம் தான். நல்ல படிக்கிற பிள்ளைங்க தான் நாளைய சமுதாயம் இல்லையா? டாக்டர்ஸ் நாளை இன்ஜினியர், நாளை கலெக்டர். அந்த குழந்தைகளை வந்து நம்ம உற்சாகப்படுத்தி இந்த குழந்தைகளுக்கு ஏதாவது நம்மளால முடிஞ்ச பண்ணணும்னு சொல்லி இவங்க எல்லாம் முன் வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு மாமனிதர்களுக்கு நாங்க நிகழ்ச்சி செய்யறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதனால நீங்க கண்டிப்பா நீங்க பார்க்க போறீங்க அந்த நிகழ்ச்சி ரொம்ப பிரம்மாண்டமான நிகழ்ச்சி. அந்த குழந்தைக்கு முதல்ல ஏ சத்யா, அதே சமயத்துல மாவட்ட அளவுல தருமபுரி மாவட்டத்திலே ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்காங்க அந்த குழந்தை இருக்காங்க. அந்த குழந்தைங்க அது இல்லாம முதல் மதிப்பெண், செகண்ட் மதிப்பெண் குழந்தை எல்லாத்துக்குமே ஊக்கத்தொகை கொடுத்து நாங்க அந்த குழந்தைக்கு பாராட்டு விழா நடத்தி மக்கள் அந்த குழந்தையும் மகிழ்வித்து மக்களையும் மகிழ்விக்க இருக்கின்றோம். நீங்களும் கண்டிப்பா வரணும்.
பத்திரிகையாளருக்கு அனைவருக்கும் வணக்கம். அதாவது வந்து கமால்பட்டி அந்த கிராமத்துக்கு வந்திருக்கேன். அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முகிலின் என்னுடைய இனிய நண்பர் அவருக்கு தான் நான் முதல் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவர் முன்னாடியே சொல்லிட்டாரு எதுக்காக அந்த நிகழ்ச்சி என்ன யாரு அப்படின்றது விலாவாரியா சொல்லிட்டாரு. இது வந்து 15 வருஷமா நடத்துறாரு. நம்மளுடைய நண்பர் வந்து அறிமுகப்படுத்தி இப்ப எனக்கு நண்பரானாரு மாதேஷ் சார் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை சொல்லணும். ஏன்னா அதாவது வந்து பாத்தீங்கன்னா கடவுள் வந்து நம்ம நேரடியா பார்க்க முடியாது. இந்த மாதிரி இவருடைய மூலமா தான் வந்து கடவுளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து கல்வி கண் போன்றது அப்படின்னுவாங்க. கல்வி வந்து ரொம்ப முக்கியம். ஒரு மனுஷனுக்கு பேஸ்மெண்ட்டு வந்து கல்விதான். அது இருந்தா நம்ம வந்து உலகத்துல எந்த மூலைக்கு வேணாலும் போயிட்டு வரலாம். ஏன்னா நம்ம வந்து படிப்பு தெரிஞ்சிச்சுன்னா நமக்கு வந்து எல்லாமே நம்ம எந்த விஷயமா இருந்தாலும் அது வந்து இங்கிலீஷா இருந்தாலும் சரி, வேற லாங்குவேஜ் இருந்தாலும் சரி, நம்ம படிச்சுட்டு பார்த்துட்டு நம்ம அதாவது எல்லா இடத்துக்கு போறதுக்கு வந்து முக்கியமானது கல்வி. அதான் கல்வி கண் போன்றது அப்படின்னு அந்த காலத்துல சொன்னாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவர் வந்து ஒரு நல்ல விஷயம் செய்யறாரு. அதாவது ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஏழை மாணவர் மாணவிகளுக்கு வந்து உதவி பண்றாரு. இப்ப இவர் சொன்னாரு சத்யான்னு சொல்லிட்டு நீட்டு தேர்வுல எழுதி அவங்க வந்து பாஸ் ஆயிட்டாங்க. அவங்க அப்பா அம்மா வந்து கட்டட வேலை செய்யறாங்க. அவங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க கனவுல கூட நினைச்சா கூட இது வந்து அது சாத்தியமாகாது. அந்த அவங்களுடைய அந்த ஏழை தாய் தந்தையுடைய கனவுகளை நனவாக்குனது யாருன்னா அது மாதேஷ். இவருக்கு தான் நம்ம உண்மையிலே சொல்லணும். அதாவது வந்து இவரை மாதிரி மாதேஷ் சார் மாதிரி ஒரு மாவட்டத்துக்கு ஒரு ஆள் இருந்தா நம்ம தமிழ்நாடு ஃபுல்லா சிறப்பா சூப்பரா இருக்கும். ஏன்னா கல்வி தான் ரொம்ப முக்கியம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா சில பேர்லாம் பாத்தீங்கன்னா வந்து தனியார் பள்ளியில படிச்சாதான் வெளிநாட்டுல போய் இது பண்ணலாம் அது பண்ணலாம். ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எங்க எந்த பள்ளியில படிச்சாலும் கவர்மெண்ட் வேலை தான் கேட்பாங்க. அது பஸ்ஸா இருக்கட்டும், இல்ல வந்து எந்த வேலையா இருக்கட்டும், அரசு இதுவா இருக்கட்டும், எது இருந்தாலும் வந்து அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பொண்ணு கேட்கும்போது மாப்பிள்ளை வந்து கவர்மெண்ட் வேலை செய்யறாரா அப்படிதான் கேட்பாங்க. அதனால வந்து அரசு பள்ளியில படிக்கிறது வந்து வந்து இதுவே கிடையாது. அதுல நிறைய படிச்சு சாதனை பண்ணலாம். படிக்கிற பசங்க எங்க படிச்சா என்ன, அது கவர்மெண்ட் படிச்சா என்ன, தனியார் படி, டேலண்ட் திறமை தான் முக்கியம். பாத்தீங்கன்னா பணம் பயங்கரமா கொட்டி கொட்டி செலவு பண்ணுவாங்க. ஆனா பையன் சரியா மார்க் எடுக்க மாட்டேங்கிறான், நல்லா படிக்க மாட்டேங்கிறான், நம்பர் 1 ஆக மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அங்கெல்லாம் வந்து பணம் இருக்கும், ஆனா வந்து இது இருக்காது. ஆனா ஏழை மாணவர்கள் வந்து ரொம்ப அறிவு ஜாஸ்தியா இருக்கும், ஆனா வந்து பணம் இருக்காது, வசதிகள் இருக்காது. ஆனா இந்த மாதிரி மாதேஷ் சார் மூலமாக தான் அதை வந்து நிறைவேற்றுறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கு இருந்தா நம்ம தமிழ்நாடு வேற லெவல் வரும். உண்மையில ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லாம ஏழை மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா +2 10th எல்லாமே அதிகமான நல்ல மார்க் எடுத்தவங்களுக்கெல்லாம் வந்து பரிசு கொடுக்குறாருன்னு சொல்றாங்க. இந்த நான் எத்தனையோ நிகழ்ச்சி போயிருக்கேன். இவரு நம்ம முகிலன் சொன்ன மாதிரி ஒரு கோயில் நிகழ்ச்சியா இருக்கட்டும், எத்தனையோ நிகழ்ச்சி போனாலும் இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்கும்போது மன நிறைவா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதுவும் பாத்தீங்கன்னா வந்து அவங்க நினைச்சிருந்தா நம்ம எவ்வளவு பெரிய விஐபி இருக்காங்க வந்து கொண்டு போகலாம். ஆனா இந்த ஒரு அருமையான ஒரு விஷயத்துக்காக நான் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பரிசு கொடுக்குற மாதிரி அந்த தருணம் கொண்டு வந்திருக்காங்களே, உண்மையிலே உங்க எல்லாருக்குமே நான் வந்து நேரத்துல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அதே போல நீங்க வந்து இந்த மாதிரி ஆதரவற்ற ஏழை எளிய மக்களுக்கும் இந்த மாதிரி நீங்க உங்க சலுகைகளை பண்றீங்க சார்.
எப்படி
இப்ப இந்த மாதிரி சார் சொன்னாரு, நீங்க பேசுனீங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது சேவைகள் ஏதாவது பண்றீங்களா?
ஏன்னா என்னால முடிஞ்சதை நான் செய்வேன். அதே மாதிரி இந்த மாதிரி ஆளுங்களா இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட சொல்லி இந்த மாதிரி வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, உங்களால முடிஞ்சு அது மாதிரிலாம் பண்ணியிருக்கேன். சினிமாவில நம்ம கலைஞர்கள் என்னுடைய உயரம் கம்மி உள்ளவங்க, வேற வேலை கஷ்டமா சிரமப்படுறாங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து ப்ரோக்ராமு படங்கள் என்னால முடிஞ்ச உதவி.
நிறைய நிறைய பண்ணிட்டு இருக்காருங்க.
நம்ம பெருசா செய்யலாம் கூட என்ன ஒரு அணில் என்ன செய்யுமோ அந்த மாதிரி அந்த என்னால முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய உதவிகள் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
இல்ல அதாவது ஐயா வந்து பாத்தீங்கன்னா கிங்காங்க என்னுடைய நான் வந்து தலைவன் தான் கொடுக்குறவரு. எனக்கு இவர் தலைவன் தான் எப்படியுமே. உண்மையிலேயே நான் வந்து இவர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய சொல்ல நிறைய உதவி செய்யறாருங்க. ஒரு கலைஞர் வந்து இப்ப சரியா இவர் கூட சக கலைஞரை வந்து ஒரு சினிமா வாய்ப்பு இல்லாத கலைஞரை இவர் வந்து தூக்கி விட்டுட்டு இருக்கிறார். அவர் வந்து சினிமால அவர்
கீழே விடல, நம்ம ப்ரோக்ராமுக்கு கேட்பாங்கல்ல, இப்ப நிகழ்ச்சியா இருந்தா கேட்பாங்க, சார் உங்க கூட சக கலைஞர்கள் எதனா சொல்லுங்க அப்படின்னா நான் அந்த இதெல்லாம் சொல்லுவேன்.
அப்ப அது இல்லாம கலை நிகழ்ச்சி 100 கலைஞர் 200 கலைஞர்களை கொண்டு கலை நிகழ்ச்சி ஃபாரின் மலேசியா எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. பெரிய பிரம்மாண்டமா கலை நிகழ்ச்சி பண்ணி பல பேருக்கு வந்து ஊதியத்தை கொடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை இவர் ஊக்கப்படுத்திட்டாரு. அது நிறைய பண்ணிட்டு இருக்கிறாரு. எனக்கு தெரியும், நானும் எனக்கே கொடுத்துருக்காரு, எனக்கே பல ப்ரோக்ராம் எல்லாம் கொடுத்துருக்காரு. நாங்க போவோம். அதனால இவர் நிறைய சேவைகள் வந்து மலேசியா வர நாங்க ரெண்டு பேரும் மலேசியா போக போறோம்.
இப்ப இந்த மாசம் மலேசியா கூட போக போறோம்.
அதனால நல்ல ஒரு இவரும் சமுதாய தொண்டு உள்ள கலைஞர் தாங்க. நாங்க எல்லாருமே அப்படிதான். மாதேசு எங்களை செலக்ட் பண்றாருன்னா மாதேசு மாதிரி உள்ளாரதான் செலக்ட் பண்ணுவாரு. நாங்கெல்லாம் எதுவுமே பேச மாட்டோம்.
அவர் இன்னொரு பேர் என்ன, அவர் சார் பேரு மாதவனா? வாங்க வாங்க.
அதே மாதிரி
வாங்க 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 இப்படி வாங்க.
இவரை வந்து இவரை பார்த்து அதாவது வந்து சில பேர் சொல்லுவாங்க, ஒரு விஷயத்தை செஞ்சா ஏன் பப்ளிசிட்டி பண்றாங்க அப்படின்னு. இப்ப இவர் பண்றதால தான் இவருக்கு அந்த மனசு வந்தது. மாதேஷ் சார் பண்றதால தான் மாதேஷ் சார் வந்து பண்ண வந்தாரு.
நம்மளும் அது ஒரு நல்லது பண்ணலாம்.
அப்ப மாது சார் வந்து, ஓ மாதேஷ் சார் ஒரு நல்ல விஷயம் பண்ண, ஏன் இதை நம்ம பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவரை பார்த்து இவர் வந்திருக்காரு.
பண்றாரு.
அதனாலதான் வந்து அந்த விளம்பரப்படுத்துறாங்க. அது வந்து வேற மாதிரிலாம் சொல்றாங்க, இவர் வந்து ஒரு விஷயத்தை பண்ணிட்டு விளம்பரம் மீடியால சொல்றாங்க அப்படின்னு. அப்படி கிடையாது, இதை பார்த்து ஒரு 4 பேர் வருவாங்க இல்லையா,
ஒண்ணும் இல்லைங்க,
கண்டிப்பா.
அதனாலதான்.
மாது மாதேசு ரெண்டு பேரும் இணைஞ்சிட்டாங்க இன்னைக்கு கம்மாளப்பட்டில.
ஆமா, மாது மாதேஷ், ஆமா மாதேஷ் மாது மாது மாதேஷ், அடாடா பேர்ல ஒத்து போயிட்டாங்களே.
மாது ரெண்டு பேர்ல ஒற்றுமையாயிருச்சு. மிகப்பெரிய ஃப்ரெண்ட்ஷிப். ஒரு நிமிஷம் அவரை பார்க்கல, போன்ல எங்க இருக்க எங்க இருக்கன்னு ரெண்டு பேரும். ஆனா அவங்க ரெண்டு பேருக்கு ஒரே மன
போன்ல பேசவே இல்லைங்க அவரு. என்னன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் வந்து நான் நேர்ல தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மாதேஸ்வரர் வந்து போன் பேசாம விடிய காலையில 5 மணிக்கு தான் நாங்க சந்திச்சோம். சந்திச்சு அப்பதான் பேசினாரு. உண்மையில ரொம்ப ரொம்ப சைலண்டா இருப்பாரு.
இந்த
ஆனா செயல்பாடுகள் பாத்தீங்கன்னா பயங்கரமா ஊரே பேசுற அளவுக்கு மாதிரி வச்சிருக்காரு மாதேஷ் சார்.
உண்மையிலேயே இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த இது வரைக்கும் ஒரு 15 வருஷமாங்க எதுக்கு யாருக்குமே தெரியாம செஞ்சுட்டு போயிடுவாருங்க. நான் ஒரு வருவேன், ஸ்கூல்ல மிமிக்ரி பண்ணுவேன், குழந்தைகளுக்கு பண்ணுவாரு. அவர் பேப்பரோட விளம்பரம் எதுவுமே பண்ணாம போயிடுவாரு. நான் தான் என்ன சொன்னேன்னா, நான் இப்ப கூட நான் வந்து என்னன்னா, இது வந்து இப்ப கூட இவர் வரவே மாட்டேன்னாரு. நான் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வரணும், உங்களே மாதிரி 4 மாதம் சொல்லுவாங்கங்கிறதுக்காக தான் இதை வந்து நான் வெளிப்படுத்துறேன்னு சொல்றேன். நான் பேட்டி கொடுக்கணும்னு சொல்லி நான் நீங்க
அந்த பொண்ணை எங்க படிக்க வச்சீங்க?
நாங்க படிக்க வைக்கல, அவங்க அப்பா அம்மா படிக்க வச்சு.
ஓ, அவங்களுக்கு நீங்க உண்டான
நீட்டு தேர்வுல அவங்க
எந்த மெடிக்கல் காலேஜ்?
மேல்மருவத்தூர்.
மேல்மருவத்தூர் மெடிக்கல் கல்லூரியில சேர்ந்திருக்காங்க சார்.
நாங்க படிக்க வைக்கல.
ஓ, நீங்க வந்து அவங்களுக்கு உண்டான செலவுகள் எல்லாம் வந்து நீங்க பாத்திருக்கீங்க.
ஏதோ என்னால முடிஞ்சது.
குழந்தைகளுக்கு முடிஞ்ச அளவுக்கு சார், எங்களால முடிஞ்ச அளவுக்கு பண்றோம் சார். அதை பண்றாரு.
இந்த மாதிரி இந்த ஏழை எளிய மக்கள் வந்து படிக்கிறதுக்கான வசதி இல்லைன்னா நீங்க அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றீங்க.
நான் ரொம்ப ஒரு 18 வருஷமா
சப்போர்ட்
15 வருஷமா பண்றாரு சார். ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா 15 வருஷமா பண்றாரு.
15 வருஷமா. இதே போல எத்தனை குழந்தைங்களுக்கு பண்ணிருக்கிறீங்க சார் அந்த மாதிரி?
நிறைய பண்ணிக்கிறேன்.
இல்ல இல்ல சும்மா
ஸ்ரீலங்கா குழந்தைகளாம் பண்ணிக்கிறோம் 2-3 குழந்தை
இப்போ வந்து ஆசிரமங்கள் எல்லாம் படிக்கிறாங்க இல்லையா, அந்த குழந்தைங்களுக்கு எல்லாம் பண்றீங்களா?
அதெல்லாம் பண்றாங்க எல்லாரும்.
அதெல்லாம் நிறைய
இங்க என்னென்ன ஆசிரமம் இருக்கு சார்? இந்த தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டம் தானே இது?
இந்த இங்க காந்தி ஆசிரமம் ஒண்ணு இருக்கு, பாலக்கோடு தர்மபுரி
பாலக்கோடு வட்டம் தானே?
இங்க செல்லிமட்டில சர்ச்சு ஆசிரமம் இருக்கு.
செல்லிப்பட்டி அந்த சர்ச் இருக்குது, அந்த இதுக்கெல்லாம்.
ம்
டான் போஸ்கோ ஸ்கூல் பக்கம் ஒரு ஆசிரமம் இருக்கு.
ம்
நிறைய பண்ணியிருக்காரு சார்.
சரி, ஓகே சார்.
இந்த கம்மாளப்பட்டி மண்ணின் மைந்தர்கள் வந்து மாது மாதேஷ் இவங்க வந்து இன்னும் நிறைய இவர்களை போல நிறைய உருவாகணுங்கிறதான் எங்களுடைய வேண்டுதல். நிறைய உருவாகணும். எங்க கலைஞர்கள் நாங்கள் வர்றோம், எங்களுக்கு வந்து அவங்களுடைய வேண்டுதல் தான். அதனால இவர்களுக்கு முதல்ல என்னுடைய வாழ்த்துக்கள். அதே மாதிரி பத்திரிகை நிருபர்களாகிய உங்கள் மறுபடியும் வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியும் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கின்றேன் கிங்காங் சார்பாகவும்.
ஓகே.
வந்து கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு நல்ல நாள். எப்பொழுதுமே எல்லாருக்கும் எல்லாமே கிடைச்சிடாது. அனுபவங்கள் அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறந்த ஆசான் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஆசான்கள் மேடைகளை வீட்டிருக்க ஊரினுடைய முக்கிய பிரமுகர்கள் இருக்கும் பொழுது இத்தனை சொந்தங்களும் இங்க வந்து ஒன்று கூடி, ஊர் பொதுமக்கள் வந்து ஒன்று கூடி அவங்க என்ன விஷயம் வந்து சொல்றாங்க, என்னதான் வந்து செய்யறாங்க அப்படின்றத கேட்கறதுக்காக இவ்வளவு பேர் வந்து இங்க உட்கார்ந்து இருக்கிறோம் போதே பார்க்கும் போதே ஒரு பிரமிப்பா வந்து இருக்கு. அதனால இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. ஒரு சின்ன ஒரு கதை நமக்கு தெரியும். முல்லா அப்படிங்கிற ஒரு சிறந்த நகைச்சுவை வந்து பேச்சாளர், ரொம்ப அழகா மேடையில வந்து பேசக்கூடியவர். அவர் வந்து ரொம்ப பெயர் எடுத்திருக்கிறாரு, பயங்கர புகழ். முல்லானாலே அவர் பேசுறதுக்கு ஒரு பெரிய கூட்டமே வந்து வந்திருக்கும். அப்ப அவருடைய எதிரிகள் பாத்தீங்கன்னா சில பேர் இருக்கிறாங்க, இவரை எப்படியாவது அவமானப்படுத்தலையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. உடனே அவர் இந்த விஷயம் எப்படியும் முல்லா காதுக்கு போயிருச்சு. ரைட்டு, நம்மளை வந்து ஸ்டேஜுக்கு போனா கண்டிப்பா அவமானப்படுத்த போறாங்க அப்படிங்கிறது முன்கூட்டியே தெரிஞ்சதுனால எப்படி விட்டுட்டாரு. அவர் ஸ்டேஜுக்கு வந்து போறாரு.
அங்க போன உடனே நான் இன்னைக்கு என்ன பேச போறேன்னு தெரியுமா அப்படின்னு கேட்கிறாரு. கூட்டத்துல இருக்கிற எல்லாரும் எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. தெரியாதவங்க கிட்ட பேசி என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி வந்துடுறாரு. உடனே அடுத்த ஒரு கூட்டம் வந்து வருது. அந்த கூட்டத்துக்கு போறாரு. இவரு தான் தெரியாதுன்னு சொன்னா இப்படி சொல்றாரு இல்ல, சரி எல்லாம் தெரியும்னு சொல்லுங்க அப்படின்னு அந்த எதிரிகள் வந்து சொல்லி அனுப்புறாங்க. உடனே போயிட்டு இன்னைக்கு நான் என்ன பேச போறேன்னு தெரியுமா அப்படின்னு வந்து கேட்கிறாரு. எல்லாரும் தெரியும்னு சொல்றாங்க. அதான் உங்களுக்கே தெரியுமே, அப்புறம் என்ன நான் பேசுறது அப்படின்னு சொல்லி வந்துடுறாரு. மூணாவதா ஒரு கூட்டத்துக்கு வந்து போறாரு. ஸோ அங்க உடனே அந்த டீம் வந்து என்ன பண்றாங்க, பாதி பேர் தெரியும்னு சொல்லுங்க, பாதி பேரு தெரியாதுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே போய் கூட்டத்துல போய் கேட்கிறாரு. அவங்க சொன்ன மாதிரியே சொல்றாங்க. அப்ப உடனே முல்லா சொல்றாரு, தெரியாதவங்க என்ன பண்ணுங்க, தெரிஞ்சவங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மிகப்பெரிய ஒரு பலத்த கைத்தட்டல் வந்து கிடைச்சது அந்த இதை சொன்ன உடனே. எதுக்காக இந்த தகவலை சொல்றோம் அப்படின்னா, நம்ம என்ன தகவலை சொல்றோம், பல தடவை நான் பள்ளி மாணவர்களுக்கு கூட சொல்றது அதுதான். ஒரு மேடையில நம்ம வந்து பேசுறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம். என்ன காரணம் அப்படின்னா, பல புத்தகங்கள்ல இருந்து பல அனுபவங்கள்ல இருந்து நாங்க ஒரு கருத்துக்களை வந்து அந்த ஒரு 5 மணித்துளிகள்லயோ ஒரு 10 மணித்துளிகள்லயோ வந்து சொல்லுவோம். கற்றலின் கேட்டலே நன்று அப்படிங்கிற மாதிரி அந்த கேட்டலை நல்லபடியா வந்து உள்வாங்கினீங்க அப்படின்னா நிச்சயமா உங்க வாழ்க்கையில வந்து நீங்க வெற்றி பெறலாம் அப்படின்றது தான் இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே போல மாணவர்களுக்கான ஊக்கப்படுத்துவதற்கான பரிசளிப்பு விழா உண்மையாகவே ஒரு மிகச்சிறந்த ஒரு முன்னெடுப்பு அப்படின்னு வந்து சொல்லணும். ஸோ அனைத்து மாணவர்கள் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு முதல் 2, 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு நமக்கு வந்து அந்த ஊக்கப்படுத்தி அந்த பரிசை வந்து கொடுக்குறாங்க. மற்ற மாணவர்கள் இதை வந்து ஒரு கொள்கையாகவும் உறுதியாகவும் வந்து எடுத்துக்கிட்டு இந்த பரிசை இந்த மேடையில அடுத்த வருஷம் நான் வாங்கணும், நான் 10வது வரும்போது நான் வாங்கணும், நான் 12வது முடிக்கும் போது நான் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையை ஒரு உறுதியை நம்ம அனைவரும் வந்து இந்த இடத்துல வந்து எடுத்துக்கணும். ஸோ அனைத்து ஊர் பொதுமக்களுக்கும் ஊரினுடைய முக்கிய பிரமுகர்கள் மற்றும் நடிகர் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து மிக மிக முக்கிய பிரமுகர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நடிகர் ரொம்ப பிடிக்கும் விஜய். வேற யார் பிடிக்கும்? வர போறாங்க. ஓகே, இப்போ பல ஒரு வயசுல ஒரு அருமையான ஒரு நடிகர் இந்த மேடைக்கு வர்றாரு. யாருன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் பிடிச்ச நடிகர். நான் பேர் சொல்லல, அந்த நடிகர் யாரு சொல்றீங்களா? ஆனா அதே நடிகர் நீங்களும் பேசலாம், நான் சொல்ற மாதிரி நீங்களும் பேசலாம். ஓகே பாருங்க, இப்ப நான் அந்த நடிகர் எப்படின்னா,
இப்போ நம்ம பேசிட்டு இருக்கோம், பேசுற பையன் வந்து பசிக்குதுன்னு சொல்றான், நம்ம இல்லைன்னு சொல்லிடுறோம். அவன் கொஞ்சம் நடந்து போய் மயக்கப்பட்டு கீழே செத்து போயிடுறான். என்ன தோணும்? அவனுக்கு ஒரு 10 ரூபா கொடுத்துருந்தா பொழைச்சு தோணும் இல்லை. அதை இன்னொரு பையன் வந்து கேட்கறான், நான் இப்ப சாப்பிட அப்புறம் சாப்பிட சொல்லுவோம் இல்லை, ஒரு கில்ட் ஏற்படல. அதான் எனக்கு ஒரு பிரச்சனை, என் ஃப்ரெண்டுக்கு ஒரு பிரச்சனை, எனக்கு ஓகே.
கேட்டீங்களா? யார் நடிகர்? விஜய் சேதுபதி பேசுறீங்களா? நான் சொல்ற மாதிரி சொல்லணும். இல்ல ஏ சொல்லுங்க, ஏ சொல்லுங்க, ஆ சொல்லுங்க, ஜி சொல்லுங்க, ஜி ஜி சிரிச்சுக்கிட்டே ஜி ஜி. ஆ. எப்படி யாரு? எல்லாருமே விஜய் சேதுபதி மாதிரி பேசுறீங்களா? சூப்பரா இருந்துச்சா? ஓகே. இப்போ திரைப்பட நடிகர் கிங்காங் அவர்கள் உங்களை மயிலிப்பதற்காக அவரை அன்போடு மேடை கலைக்கின்றேன். அவருக்கு இடம் கொஞ்சம் ஒரு அவர் பண்ண காமெடி என்ன காமெடி பிடிக்கும் உங்களுக்கு? வண்டி லாரி டிரைவரா? லாரி டிரைவர் ஓட்டு, லாரி ஓட்டுவாரல்ல. ஓகே, பரவாயில்ல. நிறைய வேற என்ன படம் பார்த்தீங்க? சரி, ஓகே. இப்போ இந்த இடத்துல நம்ம யாருக்கெல்லாம் வடிவேல் ரொம்ப பிடிக்கும்? வைகை புயல் வடிவேல், வடிவேல் சார் ரொம்ப பிடிக்குமா? வடிவேல் சார் அவர்கள் ஓகே. அவர் வந்து அழகா ஐயா பெரியவர் ஐயா வாங்க வாங்க, பார்த்து பார்த்து நானா செதுக்குனது அது. ஓகே, சரி. இப்போ வடிவேல் வந்து உங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக வர்றாரு. வடிவேல் அவர் வந்து வடிவேல் சாரை கூப்பிடலாமா? வாங்க சார், வடிவேல் சார் வாங்க சார், வாங்க சார், வாங்க சார். ஆஹா, ஐயோ ஐயோ, கம்மாளப்பட்டி ஊர் மக்களுக்கு என்னோட அன்பான வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நடிகர் கிங்காங் வந்திருக்காருங்களா? அவருடைய டான்ஸ பார்த்திருக்கீங்களா? கலக்க போறாருயா, கலக்க போறாரு. கைய தட்டுங்க. ஒரு படத்துல டீ கடை காமெடி போய்ப்பாரு. டீ கடையில டீ கேட்பாரு. டே கருப்பு, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, மனுஷன் குடிக்கிற மாதிரி டீயை போட்டு குடு. அவன் டீயை போட்டு கொடுப்பான். டீயை குடிச்சிட்டு பாய் கீழே கொட்டிட்டு, ஏடா என்னடா கேட்டு, எவ்வளவு செலவானது பரவாயில்ல, மனுஷன் குடிக்கிற மாதிரி டீயை போட்டு குடுறான்னு சொன்னா மாடு குடிக்கிற கரடி தண்ணி மாதிரி டீயை போட்டு கொடுத்துருக்க. மனுஷன் குடிப்பானா டீயை? கம்மாயில தெரியுதே பண்ணி அந்த படி நக்கு போறாத டீய, ஏடா போய் நல்ல டீயை போட்டு வாட பாரு. அந்த மாதிரி நிறைய காமெடி எல்லாம் பார்க்க போறீங்க. ஓகே, அடுத்து உங்களுக்காக இப்ப குழந்தைகளுக்காக இப்ப ட்ரெயின் பாத்தீங்கல்ல, இப்ப ஹெலிகாப்டர் பார்க்கலாமா? ஃபிளைட் ஹெலிகாப்டர் லைட்டா கோவி தம்பி உங்களுக்காக மாலப்பட்டி ஊர்ல அப்படியே வரப்போகுது பாருங்க. ஒரு ஃபிளைட் எப்படி போகும்?
நன்றி. நல்ல ஜோர கை தட்டி பார்க்கலாம். நடிகர் கிங்காங் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம்.
மாணவன் பி சுகவனம் அவர்களை இங்கு மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். அவரோட சாதனை என்னன்னா, நான் ஐஏஎஸ் ஆகணும், அதுக்கு நான் பெரிய மெடிக்கல் காலேஜ்ல போய் சேரணும், சென்னையில இருந்து தான் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வருஷம் படிக்கிறதுக்காக போயிருக்கான். கண்டிப்பா அவனை சாதிப்பான். அவனை ஊக்குவிக்கும் பொருட்டு மாதேசனார் அவர்கள் 10,000 ரூபாய் ஊக்க பரிசாக வழங்குகிறார். மாணவி கிருத்திகா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். உண்மையிலே இவங்க ஒவ்வொருத்தரும் சொல்லணும், எல்லாருமே சாதனை மாணவர்கள் தான். அவங்க இன்னும் மேலும் விளங்கணும்னு சொல்லிட்டு ஊக்க பரிசளிக்கிற லோகேஷ் குமார் அவர்களுக்கு 5,000 ரூபாய் ஊக்க பரிசு அளிக்கிறார். 12ஆம் வகுப்பு மாணவர்கள் மட்டும் இல்ல, 10ஆம் வகுப்பு மாணவர்களும் 10ஆம் வகுப்புல சேர்த்து நல்ல மார்க் மதிப்பெண் பெற்று 12ஆம் வகுப்புல மட்டும் இன்னும் நீட் வரலையும் சின்ன வகுப்பிலிருந்தே ஊக்குவிக்கிற பொருட்டு எத்தனை மாணவர்கள் முதல் 3 இடங்களை பிடித்தாலும் அவர்களுக்கு பரிசு வழங்க வேண்டிய ஒவ்வொரு மாணவர்களுக்கும் 5,000 வீதம் 5 மாணவர்கள் வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கும் எல்லாருக்குமே பரிசு கொடுக்கிறாரு. முதலாவதாக மகாபிரபா முத்தரசு 2 பேரும் முதலிடம் பிடித்திருக்காங்க. அந்த மாணவர்களுக்கு 5,000 5,000 ஊக்க பரிசு வழங்குகிறார் அன்னார் அவர்கள், மாதேசனார் அவர்கள். மகாபிரபாவுக்கு ஊக்க பரிசு வழங்கப்படுகிறது.